அன்பார்ந்த Pudugai Express உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நெறியாளர் வடிவேலு. இன்று அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான திரு ஜெகன் சார் அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகம் டிவிகே கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் பனையூர் அலுவலகத்திற்கு சென்றபோது தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த அஜிதா அவர்கள் வந்து காரை வழிமறித்து போராட்டம் நடத்தினார். அது எதற்காக நடத்தினார்? ஏன் திடீரென்று விஜயின் காரை மறிக்க வேண்டும்?
விஜய் அவர்களுடைய காரை வந்து அவங்க தொண்டர்கள் வந்து மறிச்சு அவர்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால அவங்க போராட்டம் பண்றாங்க. தளபதி தளபதி அப்படின்னு கோஷம் போட்டு இது பண்ணியிருப்பாங்க. தலைவரை நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்ட்டு. விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியில வந்தாலே அது வந்து தொண்டர்கள் வந்து தளபதி தளபதினு கத்திட்டு ஓடுறதும், பஸ்ஸில் போனாலும் டயருக்குள்ள போயிட்டு விழுகிறதும், மாநாடு பந்தல்ல கம்பி மேலே ஏறுறதும், லைட்டு மேலே ஏறுறதும், இதெல்லாம் வந்து வாடிக்கையாக நடந்துட்டு தானே இருக்கு. இதெல்லாம் புதுசாவா இருக்கு?
இடையில கூட கையை கடிக்கிறதும் அந்த மாதிரி ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
கையை விழுந்து கடிக்கிறாங்க.
இல்ல சார், அஜிதா அவர்கள் வந்து தனக்கு மாவட்ட பொறுப்புக்கு நான் பரிந்துரை செய்யப்பட்டிருந்தேன், ஆனா எனக்கு கொடுக்காம வேற ஒரு ஆளுக்கு கொடுத்துருக்குறாங்க, இது நியாயமற்ற செயல் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை தான் முன் வச்சு காரை நிப்பாட்டினதா சொன்னாங்க. இன்று பார்த்தா அவங்க திடீர்னு தற்கொலை முடிவை கூட எடுத்திருக்கிறாரு அப்படின்னே சொன்னாங்க. விஜய் அவர்கள் வந்து அவங்க ஏன் மறிக்கிறாங்க அப்படின்னு ஒரு தலைவர் தானே நின்று அதை கேட்டுட்டு போறதுல விஜய்க்கு என்ன அவ்வளவு ஒரு அவசரம்?
விஜய் அவர்கள் வந்து இப்பதான் வந்து அரசியல் கட்சியை வந்து தொடங்கியிருக்காரு. அதுல போயிட்டு சில பேர் வந்து கிரீன் சிக்னல் காமிச்சு இணைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கட்சி வந்து வளருமா வளராதா அப்படிங்கிறத பத்தி இன்னும் முழு விவரமும் தெரியல. அப்படி இருக்கும்போது அவங்க ரசிகர்கள் போயிட்டு பொறுப்பு வேணும் ஒரு எதிர்பார்ப்புல இன்ஸ்டாவில் வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு தன்னை வந்து ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் அதுல இருக்கக்கூடிய நபர்களா வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாருமே வந்து அதை மாஸ்க் காமிச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இந்த கட்சியில வந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லா அரசியல் கட்சியிலையுமே நம்ம ஒரு பொறுப்பு எதிர்பார்ப்போம், தலைமையிலேருந்து ஒரு பொறுப்பு கிடைக்கும். இது வந்து எல்லா அரசியல் கட்சியிலுமே உள்ளதுதான். இதை கூட ஒரு தாங்கிக்க முடியாத ஒரு பக்குவத்துல இருக்கக்கூடியவங்க தான் விஜய் அவருடைய கட்சியில வந்து இருக்கிறாங்க. ஆனா தலைவரா இருக்கக்கூடியவர் வந்து கட்சி தொண்டர்கள் வந்து மறிக்கிறாங்க அப்படிங்கிற போது இறங்கி பேசியிருக்கலாம். அது கட்சி தொண்டர்கள் தானா? அது யாரா வேணாலும் இருக்கலாம்ல. அவருக்கு என்ன பாதுகாப்பு? அவர் உரிய ஒரு பாதுகாப்பு வசதியோட போனாரா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது இன்னைக்கு ஒரு பெரிய தலைவரா அவர் உருவாகி வந்துகிட்டு இருக்காரு. அப்படிங்கிற போது எல்லாருமே இறங்கி எல்லா இடத்துலையுமே இறங்கி இறங்கி பார்க்க முடியுமா?
இல்ல சார், அவர் வந்து அடிக்கடி நான் வந்து அடுத்த எம்ஜிஆர் எம்ஜிஆர் அப்படின்னே சொல்லிட்டு இருக்கிறார் விஜய் அவர்கள் வந்து. ஆனா இதே சம்பவம் எம்ஜிஆர் அந்த கார்ல வந்துட்டு இருக்கையில ஒரு தொண்டர் வந்து வழிமறிச்சு இந்த மாதிரி பண்ணியிருந்தாரு அப்படின்னா அந்த இடத்துல எம்ஜிஆர் இறங்கி அவரோட பிரச்சனை என்னன்னு கேட்டிருப்பார்ல சார். தன்னைய வந்து அடுத்த எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்லிக்கிறதுல மட்டும் இருக்கக்கூடாது சார், அது செயல்லையும் செஞ்சு காமிக்கணும்ல விஜய் அவர்கள். இந்த ஒரு செயல்லையே தெரியலையா எம்ஜிஆருக்கு விஜய்க்கு எவ்வளவு தூரம் இருக்கு அப்படிங்கறத இதையே தான் காட்டி கொடுக்குதே சார்.
எம்ஜிஆரா விஜயா அப்படிங்கிறத நம்ம கான்செப்டுக்கெல்லாம் போக வேணாம். அவங்க அவங்க அவசரமா போகும் பொழுது எல்லா இடத்துலையுமே வந்து பஸ் ஸ்டாப் மாதிரி ட்ரெயின் ஸ்டாப் மாதிரி வந்து நிப்பாட்டி நிப்பாட்டி இறங்கி போயிட்டு பொதுமக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஒரு வளர்ந்த தலைவர்கள் வந்து அவங்கள பார்க்கறதுக்கு ஆள் வந்துட்டு தான் இருப்பாங்க. அவங்களுடைய அவசர கதியா வந்து அவங்க வந்து பயணிச்சு போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து உதாரணம் வந்து எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர், ஒரு பச்சை எம்ஜிஆர் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து இங்க விளக்கம் சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை.
இப்போ அப்படியே இருந்தாலுமே விஜய் அவர்கள் வந்து அலுவலகத்துக்கு போனதுக்கு அப்புறம், அப்பா அவங்க யாருப்பா, அந்த பொண்ணு எந்த மாவட்டத்துல இருந்து வந்திருக்கிறாங்க, அவங்கள கூப்பிடுங்க, என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம், கேட்டு அதை விசாரிச்சு அதுக்கான முடிவு என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு அந்த ஸ்பாட்லேயே எடுத்திருக்கலாம்ல சார். அதை விட்டுட்டு நிர்மல் குமாரை விட்டு கூப்பிடுறேன், ஆதவ் அர்ஜுனா விட்டு கூப்பிடுறேன், புஸ்ஸி ஆனந்தை விட்டு கூப்பிடுறேன் அப்படிங்கிறதெல்லாம், இது தலைவர் வந்து டக்குன்னு ஒரு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சு அதை முடிக்கிறதுக்கு தானே சார் பார்க்கணும். அதை வளர்த்துக்கிட்டே போறதுனால தானே இன்னைக்கு அவங்க தற்கொலை பண்ற முடிவுக்கு கூட வந்துட்டாங்க அவங்க.
ஒரு தலைவரை வந்து சந்திக்கக்கூடியவங்க எங்க போய் பார்க்கணும்? கட்சி அலுவலகத்துல போய் பார்க்கணும். மேற்கட்ட உயர்மட்ட குழு நிர்வாகிகள்கிட்ட சொல்லி பார்க்கணும். ஆனா இவங்க போயிட்டு பார்த்ததே தப்பு. இவங்க எங்க போய் பார்க்கறாங்க? விஜய் அவர்கள் அவங்க தலைமை அலுவலகத்துக்கு போகக்கூடிய பாதையில ரோட்ல இருந்து சந்திக்கிறாங்க. இந்த அணுகுமுறையே முதல்ல தப்பு.
இதத்தான் தற்கொலை கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, அது எல்லாரும் சொல்லிட்டு தானே இருக்கிறாங்க. இந்த அணுகுமுறையே முதல்ல தப்பு. நம்ம வந்து நேற்கனவே நம்ம சொல்லிதான் இருக்கிறோம். விஜய் அவர்களுடைய ரசிகர்களை வந்து அவர்கள் வந்து ஒரு தொண்டராக என்னைக்கு மாற்றுகிறாரோ, அரசியல் பயிற்சி வந்து என்னைக்கு கொடுக்குறாரோ, அப்பதான் வந்து தவெக வந்து ஒரு அழிக்க முடியாத சக்தியா வந்து உருவெடுக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஆணித்தனமா வந்து சொன்னோம். இப்ப இது வந்து எப்படி இருக்கு? ஒரு தலைவர் வந்து போகக்கூடிய சாலையில போயிட்டு மறிச்சுக்கிட்டு எனக்கு பதவி கொடு, பதவி கொடு, எனக்கு ஏன் இந்த பதவியை கொடுத்தியே, நான் தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னாக்கா இதெல்லாம் வந்து என்னது இது? இது எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, ஒரு சினிமாவில கூட சொல்லுவாங்க, மேல வந்து பிளைட்ல வந்து தலைவர் போறாரு, கீழே வந்து சிக்னலை போட்டு நிப்பாட்டி வச்சுக்கிட்டு பொதுமக்களை வந்து அவதிப்படுத்தின மாதிரி ஒரு சம்பவம் வந்து வரும். மேல போனதுக்கு வணக்கம் வைப்பாங்க.
சினிமாவில இல்ல, நிஜத்திலே நடந்த மாதிரி தான் எனக்கே தெரியுது சார்.
அந்த மாதிரி இது வந்து இருக்கு.
விஜய் அவர்களோட திருமாவளவன் இணைய போறதா ஒரு கிரீன் சிக்னல் காட்டி இருக்கிற மாதிரி சொல்றாங்க. அது இல்லாம காங்கிரஸ் கட்சியில உள்ள முக்கியமான தலைவர்களும் விஜய் சைடு போற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. உண்மையாவே இவங்க எல்லாருமே இந்த சைடு போக போறாங்களா? திமுகவுக்கு வந்து ஒரு எதிர்ப்பலைய காமிக்கிற மாதிரி இருக்கிறாங்களே, அது உண்மையா சார்?
திமுக கட்சிக்கு வந்து எதிர்ப்பா செயல்படுற மாதிரி இப்ப விசிகா உடைய நிலைப்பாடு வந்து சோசியல் மீடியாவில வந்து வைரலா போய்கிட்டு இருக்கு. ஒரு போராட்டம் பண்றாங்க, அந்த கட்சி நிர்வாகிகளே வந்து அதுல வந்து திமுக கட்சி நிர்வாகிகள் நிக்கிறாங்க.
விசிகா மப்பிளர் போட்ட ஒரு நிர்வாகி வந்து கத்துறாரு, திமுக அரசுக்கு எதிராக கோஷம் போடுறாரு. அது ஒரு 5 கோஷம் போட்டதுக்கு அப்புறம் தான் அதை வந்து கண்டுபிடிச்சு, என்னப்பா நம்ம கூட்டணியில இருக்கோம், இப்படி வந்து கோஷம் போடுறீங்க அப்படின்னு மைக்க பிடுங்குறாங்க.
உண்மையை சொல்லிட்டதா மறைக்க பாக்குறாங்க.
மறைக்க பாக்குறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்ப தேர்தல் நேரத்துல திருமாவளவன் தான் வந்து கிள்ளுக்கிற மாதிரி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. விசிகா தலைவர் திருமாவளவன் எந்த பக்கத்து போறாரோ அந்த பக்கத்து வந்து ஒரு கணிசமான வெற்றி வாய்ப்பு வந்து வரும் அப்படிங்கிறத வந்து உறுதி செய்யறதுனால அவரை மையமா வச்சு அரசியல் தேர்தல் களம் வந்து நகர்ந்து போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி காங்கிரஸ் அவங்கெல்லாம் வந்து பேச்சுவார்த்தைகள்ல தான் வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா அம்மையார் போன்றவர்கள்லாம் விஜயோட கூட்டணி வச்சாங்க அப்படின்னாக்க தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் மாற்றத்துக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு.
இப்ப அரசியல் நெருங்கி வரும் காலத்துல வந்து டிஎம்கேக்கு வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையாவே உருவாக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியே விஜய் அவர்கள் வந்து சொல்றாங்க. தூய சக்தி, தீய சக்தி நாங்க தான் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காரு. இதை எப்படி வந்து டிஎம்கே வந்து எதிர்கொள்ள போறாங்க இந்த டிவிகே அவர்களை?
டிவிகே பொறுத்தவரையும் விஜய் பேசுறத எந்த ஒரு கருத்தையுமே வந்து திமுக தரப்புல இருந்து பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி பல கட்சிகளை திமுக வந்து பார்த்த கட்சி இதெல்லாம் வந்து ஒரு பொருட்படுத்தலை. அவங்களுடைய ஓட்டு வங்கி அவங்களுக்கு அப்படியே இருக்கும். இந்த மாதிரி கூட்டணி வச்சுட்டு குளறி போயிட்டு இந்த மாதிரி தேர்தல் நேரங்கள்ல அவங்க ஓட்டு வங்கி வந்து சரிஞ்சாதான் தவிர்த்துட்டு திமுகவுக்கு வந்து எந்த ஒரு பாதகமும் வராது. இப்ப தேமுதிக இருக்கு, எதிர்கட்சியா இருந்த ஒரு கட்சி. விஜயகாந்த் அவர்களுடைய இறப்புக்கு அப்புறம் அந்த கட்சி வந்து தேர்தலை வந்து சந்திக்குது. அவங்களுடைய ஓட்டு வங்கி என்ன அப்படிங்கிறது விஜயகாந்த் இல்லாதது ஒரு அதிருப்தி இருக்கு இருந்தாலும் ஒரு வேதனை இருந்தாலும் ஓட்டு வங்கி வந்து கூடுவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்கு. இப்ப அவங்க வந்து ஒருவேளை திமுக பக்கத்து போனாங்க அப்படின்னாக்க திமுகவுக்கு தான் வலிமையா இருக்கும். இப்ப இவங்க எல்லாருமே இப்ப அதிமுக, டிவிகே, திருமாவளவன் போன்ற கட்சிகள் எல்லாமே இங்கிட்டு ஒரு பக்கத்து இணைஞ்சாலும் திமுகவுக்கு வந்து பெரும்பாலான பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
டிவிகேவில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் இப்ப வந்து மலேசியா பயணம் போயிருக்காங்க. ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச் அப்படின்னு நினைக்கிறேன். இங்க மக்கள் பணி செய்யறதை விட்டுப்புட்டு அங்க தலைவரோட ஆடியோ லான்ச்சுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சிறு பிள்ளைத்தனமா தெரிகிற மாதிரியே இருக்குதுங்களே.
நான் தான் சொன்னேன், அவங்க இன்னும் அரசியல் பணிக்கே இன்னும் வரல, இன்னமும் ரசிகர்களாகவே இருக்கிறாங்க.
அவங்க வந்து என்ன சொல்றதுனாக்க, விளம்பரம் செய்யறது, விளம்பரம் மட்டுமே மக்கள் பணியா வந்து பார்க்கப்படுது. களத்துல நின்று போராடக்கூடிய, மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய அவங்க வந்து இன்னும் வந்து விஜய் கட்சியில இருந்து யாருமே இறங்கல. ஒரு சோசியல் மீடியாவில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
நீங்க சொல்ற மாதிரி பார்த்தாலே விஜயே என்ன களத்துல இறங்கல. அதுக்கு விஜய் இறங்கிலும் அதுக்கப்புறம் மாவட்ட செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் இறங்க இருக்கு சார்.
கட்சி உறுப்பினர்கள் வந்து மக்கள் பணியில இறங்குவாங்க.
இப்ப செங்கோட்டையன் போயாச்சு ஏதாச்சும் ஒன்ன பண்ணுவாரு, அதை மாத்திருவாரு, இதை மாத்திருவாரு அப்படின்னு பார்த்தா இவங்க எல்லாரும் சேர்ந்து செங்கோட்டையனை தான் மாத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி அரசியல் கள நிலவரம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
செங்கோட்டையனை வந்து நம்ம இப்படி சாதாரணமா எடை போட்டுற முடியாது. அவரு டிவிகே கட்சியில ஒரு எம்எல்ஏ. விஜய் வந்து ஒரு தொகுதியில நின்று எம்எல்ஏ ஆவாரா ஆக மாட்டாரா அப்படிங்கிறத தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா அது செங்கோட்டையனுக்கு வந்து அப்படி கிடையாது. அவருடைய ஓட்டு வங்கியை வந்து அவர் வந்து தக்க வச்சிருப்பாரு. அந்த பகுதி மக்கள் வந்து அவரை வெற்றி பெற செய்வாங்க அப்படிங்கிற ஒரு அரசியல் கருத்து தான் இருக்கு.
இப்ப ஆளுகின்ற திமுக அரசா இருக்கட்டும், இல்ல எதிர்கட்சியா இருக்க அதிமுக கட்சியா இருக்கட்டும், இந்த மாதிரி உட்கட்சி பூசல்கள்லாம் இருக்குல்ல சார். இப்ப இந்த அஜிதா பண்ணாங்கல்ல, அஜிதா பண்ணது நாமக்கல்ல ஒரு பிரச்சனை வந்தது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அவங்க அடுத்த செகண்டே அதை எப்படி தீர்வு பண்ணணும் அப்படிங்கிற நடவடிக்கை எடுத்து நீட்டா பண்ணிடுறாங்க. அதை டிவிக்கே வந்து பண்ண தெரியல அப்படின்னு தான் இந்த காணொலியிலேயே தெரியுது பார்க்கும்போதே சோசியல் மீடியாலலாம். அப்ப இன்னும் வந்து எத்தனை வருஷங்கள் ஆனா இந்த கட்சிகளுக்கு ஈக்குவலா டிவிகே வந்து வரும்னு நினைக்கிறீங்க?
நீங்க திமுகவோட போயிட்டு டிவிகே வந்து ஒப்பிட்டு பார்க்க கூடாது. ஒரு அண்ணா காலத்துல இருந்தே அது வந்து ஒரு பக்குவப்பட்டு வழிகாட்டப்பட்டு ஒரு பகுத்தறிவு சிந்தனையோட சமூக நீதி கோட்பாட்டோட நடக்கக்கூடிய கட்சி எங்க அவர்களுடைய போட்டோவை மட்டும் வச்சுக்கிட்டு பூவை போட்டு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்க டிவிகே இங்க.
இல்ல அவரும் ஒரு தலைவர் தானே.
அதோட நீங்க ஒப்பிட்டெல்லாம் பார்க்கக்கூடாது. தேர்தலை முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரிஞ்சிடும் டிவிகே இருக்கா இல்லையா அப்படிங்கிறத. இப்ப அதிகப்படியா வந்து உறுப்பினர்களை வந்து சேர்த்துக்கிட்டு இருக்காங்க, பொறுப்பாளர்களை வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, தீவிரமா போய்கிட்டு இருக்கு. இது எந்த லெவலுக்கு கொண்டுட்டு போய் சேரும் அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ண தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இப்ப திமுக, அதிமுக போன்ற வளர்ந்த கட்சிகள் எல்லாமே வந்து ஒரு கட்டமைப்போட இருக்கு. அதுக்குள்ள வந்து நிர்வாகிகள் பிரச்சனை அப்படின்னாக்கா அதை வந்து ஒரு உயர்மட்ட குழுவை கூட்டி அந்த நிர்வாகிகள் வந்து பொறுப்பாளர்களை போட்டு வர சொல்லி அதை வந்து தீர விசாரிச்சு ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாங்க, பொறுப்பாளர்களை மாற்றுவாங்க. அந்த கட்டமைப்பு படி அந்த கட்சி வந்து செயல்படும். ஆனா தவெகவை பொறுத்தவரையும் அப்படி கிடையாது. அந்த கட்டமைப்புக்குள்ளேயே வரல. அப்படி இருக்கும் பொழுது என்ன ஏதுங்கிறதெல்லாம் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான்
இல்ல உயர்மட்ட குழுலாம் இருக்குல்ல சார் அந்த டிவிகே கட்சியில வந்து அவங்க செயல்படணும் கண்டிப்பா.
இருக்கு. செயல்படணும்ல. செயல்பட்டா தானே அது சரியா வரும். செயல்பட்டா ஏன் தலைவரோட காரை போயிட்டு டைரக்டா மறிச்சு பிரச்சனை பண்ண போறாங்க. அந்த பக்குவத்துக்கு அவங்க எல்லாம் மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அவங்க என்ன களத்துக்கு வராம இருக்கிறாங்க. அந்த மாதிரி என்ன தேர்தலுக்கு வந்து என்ன டைம் இருக்கு, அது வந்து அதுக்குள்ள வந்து என்ன குளறுபடிகள் வருது என்ன ஏதுங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம்.
டிவிகே கட்சியில் நடக்கும் உட்கட்சி பூசல்கள் பல பிரச்சனைகளை வந்து ஜெகன் சார் அவர்கள் வந்து நம்மளுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. அவர் சொன்ன மாதிரி எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு 3-4 மாத காலங்கள் இருக்கிறது. அதற்கு இடையில் இந்த கட்சி வந்து வலுவாகுதா இல்ல வலு இழக்குதா, கட்சி உறுப்பினர்கள் கலைஞ்சு அடுத்த கட்சிக்கு போறாங்களா, இல்ல கட்சியை வந்து கட்டமைத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டுகிட்டு போறாங்களா, டிவிகே கட்சியில வந்து வேற கட்சியில உள்ளவங்க வந்து இணைகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்துதான் நாம் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.